ஹாய் Friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் gulobjamun செஞ்சு காட்ட போகிறேன். குலோப் ஜாமுனுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோதாங்க. ஆச்சி gulobjamun மாவு நான் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேங்க. இது ஒரு பாக்கெட்டுக்கு நான் ஐநூறு கிராம் சர்க்கரை போடுவேன். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் நிறைய gulobjamun மிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்தையும் விட எனக்கு இதுதான் பெஸ்ட்டுன்னு தோணியிருக்கு. அதனால் நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். ஒரு கப்பு ஆச்சி gulobjamun மிக்ஸுக்கு கால் கப்பு நம்ம தண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக நான் மெஷரிங் கப் வச்சுருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா, அப்புறம் ஏலக்காய், ரெண்டு பத்த தேங்காய், இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிட்டேங்க. இதை வச்சு நம்ம ஸ்டஃபிங் gulobjamun தாங்க செய்ய போகிறோம். நான் அப்பப்போ க்ரீஸ் பண்ணுறதுக்காக நான் நெய் எடுத்து வச்சுருக்கேங்க. Friends, இப்போ நம்ம இந்த சர்க்கரையை வந்து தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். நம்ம பாகு காய்ச்ச போகிறதில்ல. சர்க்கரை உருகி பிசு பிசுப்பு பதம் வந்தாலே போதும், நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே Friends, சர்க்கரை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். அந்த கேப்பில் நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு கால் கப்பு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். நம்ம சாஃப்டாக பிசையணுங்க, ரொம்ப அழுத்தி சப்பாத்திக்கு மாதிரி பிசையக்கூடாது, ரொம்ப கொல கொலன்னு போயிடக்கூடாது. இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டப்பாவில் பிசையும் போது டப்பாலே ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு பிசையணும். அதுதான் கரெக்டான பதம். கொஞ்சம் நம்ம இதில் நெய் தடவிக்கலாம். அப்போ நம்ம கையில் ஒட்டாமல் வரும், மாவு ரொம்ப காஞ்சி போகாமல் இருக்கும். ஓகே, மாவு இப்போ நமக்கு ரெடி ஆயிருச்சு. இது கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா சூப்பராக பிசைஞ்சிட்டோம், நல்லா சாஃப்டாக இருக்குது. ஓகே Friends, இப்போ சுகர் சிரப் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மாவு பார்த்திங்கன்னா ரோல் பண்ணி அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் வைக்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாமா? மாவு நல்லா உருட்டிக்கலாங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. நல்லா லேசாக விரல் வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து உருட்டினாலே நல்லா நெக நெகன்னு நைஸாக வந்துடும். அப்புறம் நம்ம இதுக்குள்ளே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டஃபிங் உருண்டையை வந்து உருட்டி இதுக்குள்ளே சின்னதாக வச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா தான் நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதுதான். இது மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி நீங்கள் gulobjamun இப்படி தான் செய்வீங்க. இது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க Friends. ஓகே, நம்ம நல்லா நைஸாக உருட்டிட்டோம். இங்கே பாருங்கள், விரிசலே இல்லாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. நான் இன்னொன்று உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நல்லா நைஸாக உருட்டிட்டு அதை ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா அழகாக சூப்பராக வரும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நம்ம அந்த ஸ்டஃபிங்கை வச்சிட வேண்டியது தான் Friends. இது போல் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். கிட்டத்தட்ட நம்ம ஒப்புட்டுக்கெல்லாம் உள்ள ஸ்டஃபிங் வைப்போம்ல, அது போல் தாங்க. அவ்வளோதாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன கொஞ்சம் மெனக்கடல் வேணும். நம்ம யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
ஓகே, மற்ற எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. நம்ம இப்போ அடுப்பத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் தாங்க ஊற்றணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ரொம்ப சூடேறி கொதிக்கக்கூடாதுங்க, மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ஓகே, ஓரளவுக்கு மீடியம் ஆயிடுச்சு. நம்ம எல்லா குலோப் ஜாமுனும் இதில் போட்டு பொரிச்சிக்கலாம். இது வந்து ஓரளவுக்கு வேகட்டும், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்புறம் மெதுவாக ஷார்ப்பான பொருள் வச்சு கிண்டி கிண்டி திருப்பி விட்டுக்கலாம். எடுத்த உடனே நம்ம ஜல்லிக்கரண்டியை போட்டு திருப்பினோம்னா உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஓரளவுக்கு இவங்கெல்லாம் வெந்துட்டாங்க. வெந்ததுக்கப்புறம் இவங்களை எடுத்துக்கலாம். Friends, நீங்கள் gulobjamun செய்யும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு சொல்லி நான் உங்களுக்கு இன்னொரு முறை ரிமைண்ட் பண்ணுறேன். எண்ணெய் ரொம்ப சூடேறக்கூடாது, மாவு ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. இன்னொரு விஷயம், நீங்கள் மாவு பிசையும் போது ஒரு சிட்டிகை இட்லி சோடா மாவு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா gulobjamun வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக ஃப்ளஃபியாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இது பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பண்ணணும். நீங்கள் பாகு ஆறி இருக்கணும், gulobjamun உருண்டைகள் தான் சூடாக இருக்கணும். பாகு ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா gulobjamun உருண்டைகள் அதில் போட்டோடனே பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, எல்லாத்தையும் பொரிச்சாச்சு. இப்போ பாகு ஆறி இருக்குது. இதில் நம்ம இதில் ஒவ்வொருத்தவங்களா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இவங்க லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
நம்ம gulobjamun செஞ்சு முடிச்சிட்டோம். எப்படி நல்லா நெக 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 நைஸாக விரிசல் இல்லாமல் எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது. இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் ஸ்டஃபிங் எப்படி இருக்குன்ட்டு.
ஓகே, இந்த குலோப் ஜாமுனை நம்ம இப்போ வெட்ட போகிறோம். பாருங்கள், ஸ்டஃபிங் உள்ளே கொடுத்தது எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு பார்க்கவே அழகாக இருக்குது.
நிஜமாலுமே செம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.